காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 179. விவாகத்தின் எளிமை. சாஸ்திரம் விதிக்கிற வயசை மீறுவதற்கு சட்டம் காரணம் என்றால், சட்டம் போட்டிருக்கிற லிமிட்டையும் மீறி 25 வயது 30 வயசுக்கு கூட பெண்கள் கல்யாணமாகாமல் நிற்பதற்கு காரணம் விவாகத்தை பண சம்பந்தமான விஷயமாக்கியிருப்பதுதான். இப்போது கல்யாணத்தில் நடக்கிற ஆடம்பரங்களும் வரதட்சணை வாங்குவதும் சீர்சனத்தி கேட்பதும் சாஸ்திர சம்மதமானதல்ல. செலவழிப்பதற்கு பெண் வீட்டுக்காரன் என்று ஒருத்தன் ஏற்பட்டிருக்கிறான் என்பதால் அவனிடம் ஒட்ட கறக்க வேண்டும் என்பதற்காகவே பிள்ளைக்கு சூட் வாங்கித்தா, பூட்ஸ் வாங்கித்தா, ரிஸ்ட் வாட்ச் வாங்கித்தா என்று பறிமுதல் மாதிரி பண்ணி இந்த அலங்காரங்களோடு ஜானவாச ஊர்வலம் என்று ரொம்பவும் அத்தியாவசியமான அம்சம் மாதிரி விவாகத்துக்கு முதல் தினம் பண்ணுகிறார்களே, இது சாஸ்திரத்தில் அடியோடு இல்லாத விஷயம். இதற்கு ஒரு மந்திரமும் கிடையாது. பழைய நாளில் அதிபால்யத்தில் விவாகமானதால் குழந்தைகளை உற்சாகப்படுத்த வேண்டும், ஹோம புகையில் கஷ்டப்படுகிறதுகளே என்று விளையாடல், நலுங்கு, ஊர்வலம் என்றெல்லாம் வைத்தார்கள். அவ்வளவுதான். கன்யாம் கனக சம்பந்தாம் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதால் தங்கமானது லக்ஷ்மி பிரசாதத்தை உண்டாக்குவது என்பதால் தங்கத்திலே திருமாங்கலியம் மட்டும் பண்ணினால் போதும். மற்ற நகைகள் வைரத்தோடு முதலியன வேண்டாம், பட்டும் வேண்டாம். நூலில் கூரைப்புடவை வாங்கினால் போதும். ஆந்திர தேசத்தில் இப்படித்தான் செய்கிறார்கள். எல்லாவற்றையும் விட வரதட்சணை தொலைய வேண்டும். ஊர்கூட்டி சாப்பாடு, பாட்டு, சதிர், பந்தல் என்று விரயம் பண்ணுவதும் போக வேண்டும்.